Hi friends, நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் கார்த்திகை தீபத்துக்கான கொழுக்கட்டை எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நான் அதுக்கு ஒரு இடியப்ப மாவு வாங்கி வச்சுருக்கேன். இல்லாமல் கடையில் வந்து கொழுக்கட்டை மாவும் இருக்குது. ஸோ நான் இடியப்ப மாவு தான் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா அதில் போடுறதுக்காக கொஞ்சம் சிறுபயிர் பருப்பை வந்து லைட்டாக செவக்க வறுத்து எடுத்துக்கோங்க, கரியக்கூடாது. லைட்டாக வறுத்தாலே போதும். இதுக்கப்புறமா இது வறுத்ததுக்கப்புறமா இதையும் வந்து நம்ம அந்த மாவு கூட ஆட் பண்ணிக்கணும். இப்போ நம்ம சிறுபயிர் பருப்பும் அரிசி மாவும் வந்து ஆட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறமா ஒரு அரை முறி தேங்காய் எடுத்துக்கோங்க. அந்த தேங்காயை வந்து கொஞ்சம் நெய் நெய்யில் போட்டு லைட்டாக வறுத்து எடுத்துக்கோங்க, செவக்கணும்னு தேவையில்லை. ஸோ அந்த நெய்யோட ஸ்மெல் வந்து சூப்பராக இருக்கும். அதுக்காக தான் கரியக்கூடாது. நமக்கு வந்து லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ வந்து தேங்காயை வந்து நம்ம அந்த மாவுக்கு கூட ஆட் பண்ணிக்கணும். இதுக்கப்புறமா சர்க்கரை சர்க்கரை வந்து நீங்கள் வந்து நல்லா சீவி எடுத்துக்கோங்க. நீங்கள் நாட்டு சர்க்கரை இருக்குன்னா நாட்டு சர்க்கரையும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து சர்க்கரை தான் ஆட் பண்ணிக்க போகிறேன். இதையும் வந்து துருவி ஆட் பண்ணியாச்சு. இதுக்கப்புறமா நமக்கு வந்து சுக்கும் ஏலக்காயும் இதில் சேர்க்க போகிறோம். ஒன்லி ஏ ஏலக்காய் வேணால் ஏலக்காய் போட்டுக்கோங்க, சுக்கு வேணால் சுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. நான் ரெண்டையுமே ஆட் பண்ணிக்க போகிறேன். நல்லா இடித்து அதுக்கப்புறமா அதை நான் மிக்சியில் போட்டு பொடிச்சு நல்லா பவுட்ராக்கி தான் போட்டிருக்கிறேன். ஏன்னா குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்கும்போது அவங்களுக்கு வந்து அந்த ஏலக்காய் சுக்கெல்லாம் வாயில் பண்ண சாப்பிட மாட்டாங்க. ஸோ நல்லா பவுட்ராக்கிட்டேன். இதுக்கப்புறமா இதை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். பார்த்தீங்களா, மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நான் லைட்டாக தண்ணி ஆட் பண்ணேன். நீங்கள் தண்ணி ஆட் பண்ணலைனாலும் கூட அது வந்து அந்த மாவு வந்து நல்லா அந்த சர்க்கரையில் ஊறி வந்துடும். நான் வந்து கொஞ்சம் சாஃப்டாக இருக்கணும்னு சொல்லி தான் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கிட்டேன். இதுக்கப்புறமா நான் வந்து மூணு இலையில தான் நான் வந்து மூணு டைப்பான இலையில தான் கொழுக்கட்டை அவிக்க போகிறேன். இது வந்து சீலாந்தி இலை. நான் பார்த்தீங்களா, இதுதான் சீலாந்தி இலை. அதுலேயுமே நான் ஃபோல்டு பண்ணி வச்சுருக்கிறேன். இதுக்கப்புறமா இது வந்து பலா இலை, நம்ம சக்க மரம் இருக்குல்ல அதில் உள்ள இலை, அந்த இலையிலையும் வந்து ஃபோல்டு பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இதுக்கப்புறமா நம்ம இன்றைக்கி ஒரு ஷார்ட்ஸில் பார்த்துருப்போம் தெரளி இலை பறிச்சது. ஸோ அந்த தெரளி இலையிலையுமே நான் வந்து வச்சுக்கிறேன். இல்லாமல் முன்னாடியெல்லாம் பழைய காலத்தில் முன்னாடி நம்ம கொஞ்சம் சின்ன பிள்ளைங்களாக இருக்கும்போதெல்லாம் பனை ஓலையிலலாம் வைப்பாங்க. ஆனால் இப்போ பனை ஓலையெல்லாம் யாருமே எடுக்கிறதில்ல, பனை மரத்தையும் நம்ம பார்க்க முடியறதில்ல. ஸோ நான் வந்து இன்றைக்கி இந்த மூணு இலையிலையுமா தான் இன்றைக்கி வந்து கொழுக்கட்டை வேக வைக்க போகிறேன். இவ்வளோ தான். இதெல்லாம் அந்த மாதிரி ஃபோல்டு பண்ணதுக்கப்புறமா நம்ம வந்து இட்லி குட்டத்தில் வச்சு வேக வைக்க வேண்டியதான். இது வேகிறதுக்கு ஒரு thirty five to forty five minutes ஆகும். நம்ம ஃபஸ்ட்டு வந்து அந்த தண்ணி கொதிக்கிறது வரைக்கும் ஹை ஃப்ளேம்லேயே, அதுக்கப்புறமா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இவ்வளோ தான் நம்ம கொழுக்கட்டை வந்து ரெடி ஆகியாச்சு. பார்த்தீங்களா, இது வெந்ததுக்கப்புறமா நீங்கள் பார்க்குறது. ஸோ இது டேஸ்ட்டான கொழுக்கட்டை வந்து இந்த மாதிரி தான் பண்ணணும். இல்லாமல் நீங்கள் வேறு டைப்பில் பண்ணுறீங்கன்னா அதுவும் நம்ம கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் friends. Thank you.
Thank you friends.